அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honorary Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Tamil Nadu முன்னாள் முப்படை வீரர் நல இயக்ககத்தில் இருந்து தமிழ்நாடு முன்னாள் முப்படை வீரர்களது சீரார்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கல்வி நிதி உதவியின் விதிமுறைகள் பற்றி ஒரு புதிய அரசு ஆணை தமிழக அரசு நவம்பர் 2024இல் வெளியிட்டுள்ளார்கள். அந்த அரசு ஆணை பின்பற்றப்படுமானால் வருகின்ற 2025-26இல் நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்பது பறிப்பாகிவிடும். அத்துடன் நிதியுதவி பெறுவதிலும் பல இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் இந்த வீடியோவை பொறுத்தவரை நடைமுறையில் உள்ள விதிமுறைகள் என்ன, புதிய விதிமுறைகள் என்ன என்பது பற்றியும், இந்த நடைமுறையில் உள்ள விதிமுறைகள் பின்பற்றப்படுமானால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வி நிதி உதவி என்பது சரியான முறையில் கிடைக்கும். ஆகையால் நடைமுறையில் உள்ள விதிமுறைகளே பின்பற்றப்பட வேண்டும், புதிய விதிமுறையை கைவிடப்பட வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக்கிலிருந்து ஒரு கோரிக்கை மனு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பொறுத்தவரை புதிய விதிமுறைகள் என்ன, நடைமுறையில் உள்ள விதிமுறைகள் என்ன, தமிழக முதல்வர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள கோரிக்கை மனுவின் விவரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் விவரமாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. முன்னாள் முப்படை வீரர்களது சிறார்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்குவதில் தமிழக அரசின் புதிய விதிமுறைகள். அந்த புதிய விதிமுறைகள் பின்பற்றப்படுமானால் கல்வி நிதி உதவி பெறுவதில் பாதிப்பு, இழப்பு என்பதுதான். இந்த பாதிப்பும் இழப்பும் ஏற்படாத வகையில் இருக்க வேண்டி தமிழக முதல்வர் அவர்களிடம் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீகிலிருந்து ஒரு கோரிக்கை மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் முழு விவரம், புதிய விதிமுறைகள் என்ன, முதலில் பின்பற்றப்பட்டு வருகின்ற விதிமுறைகள் என்ன, தமிழக முதல்வர் அவர்களிடம் வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை மனு என்ன என்பதை இப்போ மேற்படி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் டைரக்டரேட் அதில் இருந்து என்னென்ன கல்வி நிதியுதவி முன்னாள் முப்படை வீரர் சீரார்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்றதை பார்ப்போம். அதுக்கு என்ன சொல்வோம்னா, Ex-Servicemen Children Literacy Improvement Grant அது சொல்கிறதும் அவங்களுடைய படிப்பு தன்மையை மேம்படுத்த வேண்டியதான் இந்த கல்வி நிதி உதவி. பிரைமரி அப் டு 5 வரைக்கும் அவங்களுக்கு 2000 per year. Secondary 6 to 8 4000 per year, 9 to 10 5000, higher secondary 11 and 12 6000, graduation and post graduation arts and science 10,000. அப்படிங்கும்போது இந்த நிதி உதவி வந்து ரேர் கேஸ் தான் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் கேந்திரிய சைனிக் போர்டிலிருந்து இந்த பிரைமரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அண்டர் கிராஜுவேட் வரைக்கும் பெர் மந்த் வந்து ஒரு 1000 ருபீஸ். அப்படி பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா அவங்களுக்கு கிடைக்கிது. அதனால் முதல்ல வந்து அவங்க கேஎஸ்பிக்கு தான் அப்ளிகேஷன் கொடுப்பாங்க. அதில் அவங்களுக்கு கிடைக்கும் அந்த நிதி உதவி. தவறவிட்டால் அந்த அப்ளிகேஷன் சரியான நேரத்தில் சப்மிட் பண்ண முடியலைன்னா இந்த தமிழக அரசு கல்வி நிதி உதவி பெறுவதற்கு அவங்க விண்ணப்பம் சமர்ப்பிப்பாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த நிதி உதவி வழங்கப்படும். அப்புறம் வந்து graduation and post graduation 25,000 technical, அதாவது இதுவும் அப்படி தான். பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்புக்கு நீங்கள் அந்த ஃபஸ்ட் இயர் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு தனித்தனியாக இருக்குது. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து பாய்ஸ்க்கு வந்து 2500, கேர்ள்ஸ்க்கு வந்து 3000 பெர் மந்த் அந்த அடிப்படையில் வழங்கப்படும். ஆனால் அதுலேயும் உங்களுக்கு தகுதி இழப்பு இருந்து அல்லது தவற விட்டுவிட்டால் இந்த தமிழ்நாடு அரசினுடைய கல்வி நிதி உதவி பெறுவதற்கு விண்ணப்பம் சமர்ப்பிக்கலாம். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. Next ITI certificate 10,000 per year, diploma course 20,000 course. அப்புறம் integrated course first to third year 10,000, integrated course 4 and fifth year வந்து 25,000. ஆனால் இப்போது கேஎஸ்பி வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்பில் வந்து இந்த integrated course first to fifth year வரைக்கும் அவங்க ஒரே அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கு இந்த இயர்லேருந்து அவங்க பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 24-25ல இருந்து இன்டிகிரேட்டட் கோர்ஸுங்கும் போது பிஏ எல்எல்பி, பிகாம் எல்எல்பி அப்படின்னு ஆர்டர் போட்டுக்கிறாங்க. இதை பற்றி 7 நவம்பர் 2024க்கு தான் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம். ஏற்கனவே நான் சொன்னேன். இந்த புதிய முறைப்படி அவங்களுக்கு ஃபஸ்ட் இயர்லேருந்தேவும் அவங்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப் கிடைக்க ஆரம்பிச்சாச்சுன்னா, அவங்களுக்கு செலெக்ஷன் ஆயாச்சுன்னா பாய்ஸ்க்கு 2500, கேர்ள்ஸுக்கு 3000 என்பது தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது புதிய விதிமுறை, தமிழ்நாடு அரசினுடைய புதிய விதிமுறை, முன்னாள் முப்படை வீரர் நல இயக்கத்திலிருந்து வழங்கப்பட்ட அந்த பிறப்பிக்கப்பட்ட சுற்றாணை எண் 12/2024. பொருள் வந்து தொகுப்பு நிதியிலிருந்து வழங்கப்படும் கல்வி உதவித்தொகை விண்ணப்பங்களை பெற மற்றும் சமர்ப்பிக்க கால நிர்ணயம். இது விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க பெற கால நிர்ணயம் சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையிலே புதிய விதிமுறைகள், அந்த நிதி உதவி வழங்குவதில் புதிய விதிமுறைகள் பற்றி தான் இது அதிகப்படியான இந்த சுற்றாணையில் இருக்குது. இதை விரிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டில் வந்து அந்த கால அவகாசம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த கால அவகாசம் என்ன வந்து பின்பற்றப்படக்கூடிய இதுவரை பின்பற்றப்பட்டு வருகின்ற கால அவகாசம் என்பது இல்லை. எப்போ வேணாலும் அந்த ஆண்டில் எப்போ வேணாலும் நீங்கள் விண்ணப்பம் சமர்ப்பிக்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த கல்வி நிதி உதவி வந்து அவங்களுக்கு சரியாக இருந்தால், ஆவணங்கள் சரியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து கல்வி நிதி உதவி என்பது வழங்கப்படும். ஆனால் புதிய விதிமுறைப்படி ஜூன் 1 முதல் நவம்பர் 15க்குள்ளே அவங்க வந்து இணையதளத்தில் ஆன்லைனில் அவங்க சப்மிட் பண்ணணும். நவம்பர் 15க்குள்ளே சப்மிட் பண்ணணும். அதுக்கு பிறகு அவங்க சப்மிட் பண்ண முடியாது அப்படிங்கிறது. ஆனால் முன்னாடி எப்போ வேணாலும் சப்மிட் பண்ணலாம்.
ஏன் அப்படி வச்சுருந்தாங்கன்னு கேட்டால், ஃபஸ்ட் இந்த மாதிரி முறைகள் தான் இருந்தது, கால அவகாசம் இருந்தது. ஆனால் இதனால் பல இழப்புகள் ஏற்பட்டது. முன்னாள் முப்படை வீரர்கள் அவங்களுடைய வேலைப்பளு காரணமாகவோ ஏதோ ஒரு காரணமாகவோ அவங்க வந்து சரியான முறையில் அவங்க ஸ்காலர்ஷிப்புக்கு அந்த கல்வி நிதியுதவி பெறுவதற்கு விண்ணப்பம் சமர்ப்பிக்க இயலாத காரணத்தினால் அவங்களுக்கு கல்வி நிதி உதவி பெற இயலாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தான் இதை தளர்வு கொண்டு வந்தாங்க. அந்த நிதி உதவி பெறுவதற்கு எப்போ வேணாலும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கும்போது நிறைய பேர் பயன் அடைஞ்சாங்க. ஆனால் இப்போ திரும்ப அந்த கால அவகாசம் என்று கொண்டு வந்துட்டாங்க. இதனால் நமக்கு கிடைக்கப்பட்ட சலுகைகள் என்பது பறிப்பு மற்றும் இழப்பு ஏற்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ரெண்டாவது, இப்போது முக்கியமாக சொன்னது கல்வி உதவித்தொகை வழங்கிட விதிமுறைகள் பின்வருமாறு. ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்பு, அப்புறம் ரக்ஷா மந்திரி ex-serviceman welfare fund. Prime minister ஸ்காலர்ஷிப்புங்கிறது வந்து அந்த தொழில்நுட்ப கல்வி டெக்னிக்கல் கிராண்ட் அவங்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அதுக்கு அவங்க வந்து ஃபஸ்ட் இயர் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி ரக்ஷா மந்திரி அவங்க வெல்ஃபேர் ஃபண்டில் இருந்து, அதாவது கேஎஸ்பி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அண்டர் கிராஜுவேட் வரைக்கும் அந்த பெர் மந்த் 1000 ரூபீஸ் இதுக்கு அப்ளிகேஷன் அவங்க கொடுக்கணும். அதை தவற விட்டாலோ அதை பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்க்கு அவங்களுக்கு வந்து தகுதி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அறிவுரை வழங்கி அவங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்பட்டு அவங்கள் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு ஸ்காலர்ஷிப் வழங்கலாம் என்பதுதான். இது முதல்லையும் இதே பாலிசி தான் இருக்குது. இதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. செகண்ட் ஸ்காலர்ஷிப் இதில் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் இயர் முதல் ஆண்டில் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண் பட்டியலுடன் விதிமுறைகளின்படி தகுதியின் அடிப்படையில் விண்ணப்பிக்கலாம். இது என்னது? புதிய பாலிசி, புதிய விதிமுறை. ஆனால் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற இப்போ நடைமுறையில் இருக்கிற விதிமுறைகள் என்னன்னு கேட்டாச்சுன்னா, பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்புக்கு தகுதியின்மை இருப்பின் தொழில் கல்வி படிப்புக்கு அதே ஆண்டில் விண்ணப்பிக்கலாம். தகுதியின்மை, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்புக்கு அவங்க விண்ணப்பிக்க இயலவில்லை. எதுக்காக இயலவில்லைன்னு கேட்டாச்சுன்னா அவங்களுக்கு வந்து தகுதி இல்லை. ஏதாவது அங்கே வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்புக்கு 60%க்கு மேலே மார்க் எடுத்திருக்கணும். மற்ற ஒரு சில தகுதிகள் இருக்குது. அதில் தகுதி இல்லைன்னா அவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் விண்ணப்பிக்கலாம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த முதலாம் ஆண்டுங்கிறது கிடையாது. அந்த இயர்லேயே அவங்க விண்ணப்பம் சமர்ப்பித்து அந்த இயருக்கான ஸ்காலர்ஷிப் வாங்கலாம் முதல்ல. அதுதான் பாலிசி. ஆனால் புதிய பாலிசி என்பது அந்த முதல் ஆண்டில் அவங்க முழு இயர் படித்து அந்த படிப்புக்கு அப்புறம் அது எல்லாத்துலேயும் பாஸ் ஆனால் தான் அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் அந்த எஜுகேஷன் கிராண்ட் கிடைக்கப்படும் என்பது புதிய விதிமுறை. அதே மாதிரி இப்போ செகண்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டாச்சுன்னா, சீரார்களிடம் விண்ணப்பிக்க உறுதி, அதாவது எப்படி வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்புக்கு அவங்க விண்ணப்பிக்காததை உறுதியோ தகுதியின்மையை பற்றி அதுக்கப்புறம் அவங்க ஸ்காலர்ஷிப் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அதே மாதிரி பள்ளிக்கல்வி மற்றும் கல்லூரி, அதாவது கேந்திரிய சைனிக் போர்டிலிருந்து ரக்ஷா மந்திரி அந்த ஃபண்டிலிருந்து வழங்கக்கூடிய அந்த கல்வி உதவி தொகைக்கும் அவங்க அப்ளிகேஷன் சமர்ப்பிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து நிதி உதவி வழங்கணும் அப்படிங்கிறதான். அதே தான் இங்கேயும் இருக்குது. இது அது வந்து பின்பற்றப்படுது. ஆனால் இதில் என்னன்னு கேட்டாச்சுன்னா அதே விதிமுறை. ஏன்னா அந்த ஃபஸ்ட் இயர் வந்து அவங்க ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அந்த கல்லூரியில் படிக்கக்கூடியவங்க வந்து அந்த ஃபஸ்ட் இயர் வந்து அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதுவும் முதல் முறையில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். தேர்ச்சி பெற்றிருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த முதலாம் ஆண்டுக்கான அவங்களுக்கு வந்து கல்வி நிதி உதவி வழங்கப்படும்.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு மூணாவது நடைமுறையில் இருந்தது என்னன்னு கேட்டாச்சுன்னா, படிப்பதற்கான மெய்த்தன்மை சான்றிதழ் ஒவ்வொரு ஆண்டும் சமர்ப்பிப்பு செய்தால் தொடர்ச்சியான ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இது கல்வி நிதியுதவி. சமர்ப்பிப்பு செய்யாத நிலை இருப்பின் இறுதி ஆண்டு படிப்பு முடிவதற்குள் சமர்ப்பிப்பு செய்தால் இறுதி ஆண்டு தவிர மற்ற ஆண்டுகளுக்கு கல்வி நிதியுதவி வழங்கப்படும். இறுதி ஆண்டிற்கான உதவித்தொகை என்பது அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அனைத்து ஆண்டுகளிலும் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் சமர்ப்பிப்பு செய்தால் மட்டும் கிடைக்கும். இதுதான் நடைமுறையில் இருக்கக்கூடியது. அவங்க ஒரு சில first year, second year, third இயருக்கு அவங்க விண்ணப்பம் சமர்ப்பிக்கலைனாலும் ஃபோர்த் இயர் படிக்கிறப்ப அவங்க வந்து சமர்ப்பித்தால் அதை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு 3 இயர்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிரும். அவங்க பாஸாக இருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் லாஸ்ட் இயருக்கு மட்டும் அவங்களுக்கு வந்து பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க. லாஸ்ட் இயருக்கு வந்து அவங்க நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்குள்ளே அவங்க வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் பாஸ் ஆகியிருந்தால் அந்த லாஸ்ட் இயருக்கு கிடைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் புதிய விதிமுறை என்னன்னு கேட்டால், தொடர்ச்சியான ஆண்டுகளுக்கு விண்ணப்பதாரர் அனைத்து பாடங்களிலும் தோல்வியின்றி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எப்பாடத்திலாவது தேர்ச்சி பெறாமல் இருக்கும் முன்னாள் படைவீரது சீரார் அவ்வாண்டிற்கான கல்வி நிதியுதவி பெற தகுதியற்றவராகிறார். விண்ணப்பதாரர் தேவையான மதிப்பெண் தாள் மற்றும் கல்வி மெய்த்தன்மை உதவி போனபைட் சர்டிஃபிகேட் சான்றிதழுடன் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். இரண்டாம் ஆண்டு கல்வியிலும் மாணவர் உதவித்தொகை வேண்டி விண்ணப்பிக்கும் பட்சத்தில் முதலாம் ஆண்டில் அனைத்து பாடங்களையும் தேர்ச்சி பெற்றிருந்தால் முதல் முயற்சியில் அவ்வாண்டிற்கான கல்வி உதவித்தொகை வழங்கலாம். அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயர் ஏற்கனவே ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன், அந்த ஃபஸ்ட் இயரில் எல்லாமே ஃபஸ்ட் அட்டம்ப்ட் முதல் முயற்சியில் எல்லாமே பாஸ் பண்ணியிருந்தால் தான் அந்த முதலாம் ஆண்டு கிடைக்கும். அதே நேரத்தில் செகண்ட் ஆண்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறப்ப அந்த முதலாம் ஆண்டினுடைய அந்த மார்க் ஷீட்டு எல்லாமே கொடுக்கணும். இதே மாதிரி தான் second year, third year, last எந்த இயர் வரைக்கும் இருக்குதோ ஃபைனல் இயர் வரைக்கும் அந்த ஒவ்வொரு ஆண்டுக்கும் உங்களுக்கு வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் தான் அந்த ஆண்டுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அந்தந்த ஆண்டுக்கு அந்தந்த ஆண்டு தான் நீங்கள் விண்ணப்பம் சமர்ப்பிக்கணும். அந்த கால அவகாசப்படி அதன்படி தான் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். இதுதான் புதிய விதிமுறை. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் இயருக்காக சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் இயரில் ஏற்கனவே சொன்னேன், இறுதி ஆண்டிற்கான உதவித்தொகை என்பது அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அனைத்து ஆண்டுகளிலும் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் சமர்ப்பிப்பு செய்தால் மட்டும் கிடைக்கும். இது நடைமுறையில் உள்ள விதிமுறை. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டாச்சுன்னா, அவங்க வந்து லாஸ்ட் இயருக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறப்ப அந்த லாஸ்ட் இயருக்குள்ளே அவங்க வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எல்லாம் பாஸ் ஆகிருக்கணும். அதே நேரத்தில் first year, second year, third year அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் படித்தாங்களோ அதுக்குள்ளே அந்த மார்க் மதிப்பெண் கன்சிலேட்டட் மார்க் ஷீட் கொடுத்தா தான் அந்த கல்வி ஆண்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஃபைனல் இயருக்கு வந்து கல்வி நிதியுதவி வழங்கப்படும் என்ற ஒரு புதிய விதிமுறை.
இப்போது ஃபஸ்ட்டு என்னென்னு, இப்போது முதல்ல ஃபாலோ பண்ணது முந்தைய ஆண்டுகளுக்கு வாங்காது இருந்து தக்க மெய்த்தன்மை சான்றிதழ் சமர்ப்பு செய்தால் வழங்கப்படும். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், first year, second year, third இயருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து விண்ணப்பம் சமர்ப்பிக்கல, வாங்கலைன்னா அது வாங்கலாம். ஆனால் இனிமேல் முடியாது. கல்வி உதவித்தொகை வேண்டி சமர்ப்பிக்கும் விண்ணப்பங்களுக்கு நடப்பு கல்வியாண்டுக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படுதல் வேண்டும். முந்தைய ஆண்டுகளுக்கு வழங்குதல் கூடாது. The grant will be awarded to the specific year only for which the application was submitted and not for the previous years. கிளியராக சொல்லிட்டாங்க. எந்த ஆண்டுக்குள்ளதோ அந்த ஆண்டுக்குள்ளே சப்மிட் பண்ணால் தான் கிடைக்கும். மற்றபடி பழைய விதிமுறைப்படி, இப்போ பின்பற்றக்கூடிய விதிமுறைப்படி எப்போ வேணாலும் சப்மிட் பண்ணலாம். கிடைச்சிக்கிட்டு இருந்த நிதி உதவி வந்து இனிமேல் கிடைக்காது. அந்த ஆண்டே நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கும், அந்த ஆண்டு தான் உங்களுக்கு கிடைக்கணும், பாஸ் ஆகிருக்கணும் தான் இந்த விதிமுறைகள். இப்போ நெக்ஸ்ட் வந்து 7, இதில் வந்து இணையதளத்தில் தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது, சொல்லியிருக்கிறாங்க. கல்வியாண்டின் தேதி நவம்பர் 15, அதாவது ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் 15க்குள்ளே வந்து அவங்க இணையதளத்தில் சப்மிட் பண்ணணும். கல்வி உதவித்தொகை பெற விண்ணப்பிக்க கால அவகாசம் என்பது கிடையாது. முதல்ல இல்லை, இப்போ வந்து கால அவகாசம் என்பதை முக்கியமாக அவங்க வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இணையதளத்தில் அப்போ வேறு ஒரு சப்ஜெக்ட் அவங்க வந்து தமிழ்நாடு எக்ஸர்வீஸ் டைரக்டர் வெப்சைட்டில் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் எஜுகேஷன் அந்த படிப்புக்கு வந்து இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அவங்க மேனுவலில் வந்து கேட்டு பெர்மிஷன் வாங்கி சமர்ப்பிக்கலாம். இன்னொரு ஆர்டர், மேற்குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகள் எதிர்வரும் கல்வியாண்டு 25-26 முதல் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதை ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் 25லேருந்து இது புதிய ஆர்டர் வந்து பாலிசி அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க, அடாப்ட் பண்ண போகிறாங்க. அதில் அடுத்த ஆண்டு ஜூன் 1 முதல் நவம்பர் 15 வரை விண்ணப்பம் வழங்கப்படுமானால் நமக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் பறிப்பு, அதாவது நிதி உதவி பெறுவதில் பல இழப்புகள் ஏற்படும் என்றுதான் தமிழக முதல்வர் அவர்களுக்கு, மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு, தமிழக முதல்வர்களுக்கு தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீகிலிருந்து ஒரு கோரிக்கை மனு நாங்கள் வந்து அனுப்பியிருக்கிறோம். இந்த கோரிக்கை மனுவில் நாங்கள் அதெல்லாம் தெரிவிச்சிருக்கிறோம். கல்வி உதவித்தொகை விண்ணப்பம் சமர்ப்பிக்க ஒவ்வொரு ஆண்டும் கால அவகாசம் என்பது இல்லை, எப்போது வேணாலும் சமர்ப்பிக்கலாம், அப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ கால அவகாசம் போட்டுட்டாங்க. கல்லூரி படிப்பு படிக்கும் காலத்திலேயே விண்ணப்பம் சமர்ப்பித்து கல்வி உதவித்தொகை பெறலாம். ஒவ்வொரு ஆண்டும் கல்லூரியில் படிப்பதற்கான கல்வி மெய்த்தன்மை உறுதிச் சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் விண்ணப்பத்துடன் சமர்ப்பித்தால் போதுமானது. ஒவ்வொரு ஆண்டும் அவங்க வந்து அந்த மெய்ப்பிதழ் போனபைட் சர்டிஃபிகேட், அந்த மார்க் ஷீட், அது பாஸாக இருந்தாலும் சரி ஃபெயிலாக இருந்தாலும் சரி கொடுத்தாலே போதுமானதாக இருந்தது. இப்போ வந்து அது கண்டிஷன் பாஸாக இருந்தால் தான் அவங்களுக்கு கல்வி நிதி உதவி வழங்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுதான் அந்த பாஸுங்கிற கண்டிஷன். பட்டப்படிப்பு, மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப கல்வி பயின்ற பயிலும் ஆண்டுகளுக்கு ஒருவேளை கல்வி நிதி உதவித்தொகை விண்ணப்பம் சமர்ப்பிப்பு செய்யாது இருந்து பின்பு படிப்பின் கடைசி ஆண்டு படிப்பை முடிக்கும் பின்பு சமர்ப்பித்தாலே கல்வி நிதி உதவித்தொகை வழங்கப்படும். அதாவது ஒரு சிலர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்காலர்ஷிப்பு மற்ற எஜுகேஷனுக்கு அவங்க சமர்ப்பிக்காமல் இருந்தாலும் லாஸ்ட் இயர் அவங்க சமர்ப்பித்தாலே போதும் அந்த கல்வியாண்டில்.
அவங்களுக்கு வந்து அந்த first year, second year, third year எல்லாருக்குமே கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் இனிமேல் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போகுது. அதனால் தமிழக முதல்வர் அவர்களோட ஒரு கோரிக்கை, நடைமுறையில் உள்ள விதிமுறைகளை பின்பற்றினால்தான் அவங்களுக்கு வந்து சரியான முறையில் அவங்களுக்கு வந்து இந்த கிடைத்து கொண்டிருந்த அந்த சலுகைகள் வந்து கிடைக்கும். அதனால் எந்தவித இழப்பும் இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வந்து தமிழக முதல்வர் நான் முதல்வன் திட்டத்தில் வந்து பல உதவிகள் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அதனால் எங்களுக்கும், அதாவது முன்னாள் முப்படை வீரர்கள் சீரார்களுக்கும் அவர்கள் நலனை கருத்தில் கொண்டு தமிழக மாணவ மாணவிகள் கல்விகள் மிகவும் கவனம் செலுத்தும் தமிழக முதல்வர் அவர்கள் முன்னாள் படைவீரர்கள் கோரிக்கையை ஏற்று பார்வையில் காணும் முன்னாள் படைவீரர் நல இயக்க சுற்றாணை எண் 1224 ரத்து செய்ய உத்தரவு வழங்குவீர்கள் என்று இதயபூர்வமாக நம்புகிறோம் என்று தான் நாங்கள் இந்த ஒரு மனுவை சமர்ப்பிச்சிருக்கிறோம். ஏன்னு கேட்டால் தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ வந்து புதிய புதிய திட்டங்கள், சத்துணவு திட்டமாக இருந்தாலும் சரி, கல்வி திட்டங்களாக இருந்தாலும் சரி, பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நல்ல உதவிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிற இந்த சலுகை என்பது பறிக்கப்படக்கூடாது. சலுகைகள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த நிதியுதவி என்பது வழங்கப்பட்டு வரும் நிதியுதவியில் எந்த விதமான இழப்பும் ஏற்படக்கூடாது என்றுதான் அந்த கோரிக்கை. கண்டிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் தமிழக முன்னாள் முப்படை வீரர்களது கோரிக்கையை ஏற்று அந்த புதிய அரசு ஆணையை ரத்து செய்து அதை பழைய எந்த நடைமுறை பின்பற்றப்படுகின்றதோ அந்த நடைமுறையை பின்பற்ற உத்தரவு பிறப்பிப்பார்கள் என்பதுதான் முற்றிலும் தமிழக முன்னாள் முப்படை வீரர்களும் நம்புகிறார்கள். இந்த வீடியோ என்பது வந்து ஒரு விழிப்புணர்வு தான். இதுவரைக்கும் நம்ம எப்படி அந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டு வந்தோம் கல்வி நிதியுதவி பெறுறதுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து புதிய விதிமுறைகள் வந்திருக்கு. அந்த புதிய விதிமுறைகள் பின்பற்றுவதில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதுக்காகத்தான் முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டிதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அதே நேரத்தில் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் அவங்களுக்கு தெரிய வரும். இது எல்லாருக்குமே சம்மந்தப்பட்ட விஷயம். மேக்ஸிமம் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு வந்து அங்கே கிடைக்கலைனாலும் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க, பயன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி மற்றவங்களும் பயனாடும் வகையில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.